Arivuchudar பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மும்பை சு. குமணராசன் அவர்கள். வணக்கங்க.
வணக்கங்க.
பிரதமர் modi அண்மையில் சொல்லியிருக்காரு, காந்தி திரைப்படம் வந்ததற்கு பிற்பாடுதான் காந்தியை பற்றி உலகம் அறிந்து கொண்டது, இந்தியா அறிந்து கொண்டது என்பதை போல அவர் பேசி நாளிதழில் வந்திருக்கு, விரிவாக தொலைக்காட்சியில் வந்திருக்கு, சமூக ஊடகங்கள்லாம் நிறைய அதை பற்றிய விவாதம் போய்கிட்டு இருக்கு. இதை பற்றி தங்களது பார்வை.
வணக்கம். இது ஒரு பெரிய நகைச்சுவையான செய்தியை வந்து நம்முடைய தலைமை அமைச்சர் சொல்லியிருக்காரு. அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு கடந்த 2 மாத காலமா அந்த தேர்தல் வாக்களிப்பு வந்து முதல் கட்டம், ரெண்டாம் கட்டம் இதெல்லாம் ஆன பிறகு அவருடைய பேச்சுல வந்து மிக மிக நடுக்கமாக, அதாவது அவருடைய அறியாமையை வெளிப்படுத்துகிறாரா அப்படின்னு கூட நம்ம சந்தேகப்பட வேண்டியிருக்கு. அந்த அளவுக்கு அவருடைய பேச்சுக்கள் வந்து மோசமா இருக்குது. இப்போ இவர் நேற்று சொன்ன செய்தி இருக்குது இல்லையா, அதாவது 1982ஆம் ஆண்டு காந்தி என்கிற திரைப்படம் வந்த பிறகுதான் காந்தியை உலகத்துக்கு தெரியும் அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்து எப்படி ஒரு நாட்டினுடைய ஒரு மாபெரும் ஜனநாயக நாட்டினுடைய தலைமை அமைச்சராக இருக்கக்கூடிய modi அவர்கள் இப்படி பேசுறாருன்னு தெரியல. இது மட்டும் இல்ல, இன்னொரு செய்தியும் ஒரு செய்தி ஒன்று சொல்லியிருந்தார். அதற்கு அதாவது ஒடிசா மாநில முதல்வர் நவீன் பட்நாயக் வந்து உடல்நலம் இல்லாமல் எந்த உடல் உறுப்புகளும் வந்து எதையும் செய்ய இயலாத நிலையில வந்து முடங்கி விட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து ஊடகங்கள்ல நேற்று முன்தினமோ எப்போ சொல்லியிருந்தாரு. அதற்கு உடனடியாக நம்முடைய நவீன் பட்நாயக் அவர்களும், modi அவர்கள் என்னுடைய உடம்பை பத்தி இவ்வளவு கவலைப்பட்டிருக்காரு, ஒரு டெலிஃபோன் பண்ணா நானே எடுத்து பேசியிருப்பேனே, என்னுடைய உடம்பெல்லாம் நல்லா தானே இருக்குது, என்ன ஆச்சு தலைமை அமைச்சருக்கு முதல்ல, அதாவது பிரைம் மினிஸ்டருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலன்னு அவரும் ரொம்ப கேலியும் கிண்டலுமாக தான் அவர்கிட்ட வந்து ஒரு பதிலை சொல்லியிருக்கிறார். ஆக modi அவர்களுடைய பேச்சு வந்து கடந்த ஒரு மாத காலமாக உள்ளபடியே அவருக்கு ஏதாவது ஒரு மன நோய் வந்துட்டுதா அப்படின்னு கூட நாம் வந்து சந்தேகிக்கக்கூடிய நிலையில தான் அவருடைய பேச்சுக்கெல்லாம் இருக்குது. திடீர்னு அந்த அந்த கோயில் கருவறை, கோயில் அதாவது அதனுடைய சாவி காணாம போனது, தமிழ்நாட்டுக்கு போயிட்டு அங்கெல்லாம் திருடர்கள் இருக்கிறாங்க, என்னெல்லாமோ பேசுறார். சரி, இப்ப நம்ம இந்த செய்திக்கு வருவோம். அதாவது 1982க்கு பிறகுதான் மகாத்மா காந்தியை வந்து உலகம் தெரியும் செய்தி இருக்கிறது இல்லவா? ஒண்ணு நம்ம புரிஞ்சுக்கணும், காந்தி உயிரோடு இருக்கும்போது modi பிறக்கவில்லை. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிடணும். காந்தி வந்து பிறந்தது 1869 பிறந்து 1948ஆம் ஆண்டு இந்து வெறியர்களால் கொல்லப்பட்டவர். இது வந்து உலகுக்கே தெரியும். ஏன்னா அந்த உலக ஏடுகள் எல்லாம் 1948ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 30ஆம் தேதி காந்தி கொல்லப்பட்ட போது எந்தெந்த ஏடுகள் எல்லாம் அதை பெரிதாக வெளியிட்டன அப்படிங்கிற அந்த ஏடுகளுடைய படங்கள் வேணா நான் உங்களுக்கு அனுப்பித்தரேன். அதையும் நம்ம வாசகர்களுக்கு கொஞ்சம் காமிக்கணும். அதாவது அமெரிக்காவில், ஐரோப்பாவில், இங்கிலாந்துல, சவுத் ஆப்பிரிக்காவில், இந்த மாதிரி உலகமே அன்று வந்து ஒரு ஒரு பெரும் கவலைக்குள்ளான ஆண்டு 1948. அது மட்டுமல்ல, காந்தி அவர்கள் வந்து ஏதோ உலக காரியம் அல்லாதவர் சொல்றாரு. காந்தி தன்னுடைய, அதாவது இதே மாதம் 1891 மே மாதம் சவுத் ஆப்பிரிக்கா போயிருக்கார். சவுத் ஆப்பிரிக்கா போயிட்டு அங்க அவர் காலம் கழித்தது கிட்டத்தட்ட 21 ஆண்டுகள். ஒரு 23 வயது இளைஞனாக சென்ற காந்தி அவர்கள் அங்கு வந்து ஒரு வழக்கறிஞராக, அப்போது அங்க இருக்கிற மக்களுக்கு ஆதரவாக, அதாவது தொழிலாளர்களுக்கு ஆதரவாக எல்லாம் பெரிய நடத்திய போராட்டங்கள்லாம் உலகம் அறிந்த செய்தி. இது எப்படி மோடிக்கு இது எப்படி தெரியாம போச்சு அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ஒரு வியப்பா இருக்கிறது. அதாவது அவருக்கு உள்ளபடியே தெரியலையா, அல்லது இதை வந்து நாட்டு மக்கள் இப்படி சில செய்திகளை வந்து இவ்வளவு பெரிய பொறுப்புல இருந்து நாம் சொல்லுகின்ற போது அது ஒரு பேசு பொருளாக மாறும். இப்போது அதாவது வருகிற தேர்தலில் அவருடைய தோல்வி பயத்தினால் இப்படி பேசுகிறாரா அப்படிங்கிறது வந்து எனக்கு உள்ளபடியே தெரியல. அந்த அளவுக்கு ஒருவேளை இப்படி கூட நான் இந்த என்னன்னா modi அவர்கள படித்த படிப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த படிப்பு வந்து அவர் வந்து எதுல பட்டம் பெற்றிருக்காருன்னா என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட்னு சொல்றாங்க. உலகத்திலேயே அப்படி எந்த யூனிவர்சிட்டிலையும் அப்படி ஒரு சப்ஜெக்ட் வந்து கிடையாது. பொலிட்டிக்கல் சயின்ஸா இருக்கலாம், இல்ல வேறு ஹிஸ்டரியா இருக்கலாம், இல்ல ஆர்ட்ஸா இருக்கலாம், அப்படின்னு சொல்லி என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை அவர் பெற்றதாக, அது குஜராத் யூனிவர்சிட்டி கொடுத்ததாக ஒரு செய்தி. இன்றைக்கும் அவருடைய வேட்பு மனுல கூட தான் பட்டம் பெற்றதா சொல்லியிருக்காரு. ஒருவேளை அந்த கல்லூரிகள்லயோ இல்ல குஜராத்லயோ இப்படி கண்டா சொல்லி கொடுத்தாங்களா அப்படிங்கிறது தெரியல. இன்னும் ஒண்ணு நான் உங்களுக்கு சொல்லணும். அதாவது காந்தி அவர்கள் மறைந்த போது உலகமே அழுதது. ஏன்னா அவர் ஒரு அகிம்சையின் சின்னமாக உலக மக்களால் கருதப்பட்டவர். அவருடைய மறைவுக்கு பின் அவருடைய உடம்பு எரிக்கப்பட்டு அந்த சாம்பலானது அதாவது இந்தியாவில் மட்டுமில்ல, உலகில் பல நதிகளில் கூட கரைக்கப்பட்டது. புரியுதுங்களா? அதாவது அந்த கலிபோர்னியாவில் யூஎஸ்ஏல இருக்கிற ஒரு லேக் ஸ்ரீன் அப்படின்னு சொல்லக்கூடிய கலிபோர்னியால யூஎஸ்ஏல இருக்கிற ஒரு ஆசிரமத்துல கூட இன்றும் அந்த அஸ்தியானது வைக்கப்பட்டிருக்கிறது. எப்போ 1950ல அங்கிருந்து கொண்டு செல்லப்பட்டது அந்த அஸ்தி, 48. அதே மாதிரி ஐரோப்பாவில வந்து காந்தி சிலை வந்து எப்போ நிறுவப்பட்டதுன்னா, இவர் சொல்றாரு காந்தியை வந்து 1982க்கு பிறகுதான் உலகம் தெரிஞ்சுன்னு சொல்றாரு. ஆனா ஐரோப்பாவில பிரசல்ஸ் நகரத்துல, அதாவது பெல்ஜியத்துல 1969ஆம் ஆண்டே காந்தி சிலையை நிறுவியிருக்கிறாங்க. இதுவும் modi வந்து உலகமெல்லாம் சுத்துற மோடிக்கு எப்படி காந்தியினுடைய சிலை எங்க இருக்குன்னு கூடவா தெரியல அவருக்கு. அதே மாதிரி மே மாசம் 17ஆம் தேதி 1968ஆம் ஆண்டு டாவிஸ்டாக் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லக்கூடிய லண்டன்ல அந்த இடத்துல காந்தியினுடைய சிலையை யார் திறந்து வச்சாருன்னா, அன்றைய தினம் அந்த நாட்டினுடைய யூகேனுடைய தலைமை அமைச்சராக இருந்த ஹெரால்டு வில்சன் அவர் காந்தியினுடைய சிலையை அங்கே திறந்து வச்சிருக்கிறார். 1948ல இன்னும் ஒண்ணு என்னன்னா, அந்த நைல் நதியானது ஆப்பிரிக்க நாடுகளில் உற்பத்தியாகி இறுதியாக எகிப்தில் வந்து கடலில் கலக்கக்கூடிய ஒரு நதி. அந்த நதி உற்பத்தியாகிற அந்த அங்கோலா நாட்டிலேயே காந்தியினுடைய அஸ்தி 1948ல கரைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து வரலாற்றில் பதிக்கப்பட்ட செய்திகள். அது மட்டுமல்ல, அதாவது உலகத்திலே ஒரு பெரிய நாமெல்லாம் வரலாற்றில் பெரிதாக படிக்கக்கூடிய நெல்சன் மண்டேலா. நெல்சன் மண்டேலா அவர் இறந்து இப்போது பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. சிறையிலேயே கிட்டத்தட்ட தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் கழித்தவர். அவர் தன்னோட இன்ஸ்பிரேஷன் எனக்கு வந்து ஒரு கருதுகோளாக என்னை வந்து ஊக்கப்படுத்துவராக இருந்தது வந்து காந்தியினுடைய அகிம்சை வழி போராட்டம் என்று நெல்சன் மண்டேலா வந்து காந்தியை பற்றி சொல்றார். அதே மாதிரி மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர்னு சொல்லக்கூடிய அவரும் உலகத்தில் வந்து மிக பெரிதாக பலராலும் மதிக்கப்படுகின்ற ஒரு ஆளுமையாக இருந்த மார்ட்டின் லூதர் கிங் வந்து காந்தியை பற்றி பேசுகின்ற பொழுது, அவர் வழியில் தான் என்னுடைய சிந்தனை இருக்கிறது. உலகத் தலைவர்கள் என்று பெரிதும் அறியப்பட்ட Martin Luther King, Nelson Mandela, Albert Einstein போன்றவர்கள் கூட எங்களுடைய வாழ்க்கையின் வழிகாட்டியாக அல்லது எங்களுடைய சிந்தனை சுரப்பியாக இருந்தது மகாத்மா காந்தி என்று சொல்லியிருக்கிறார்கள். இத்தனைக்கும் பிறகும் நம்முடைய தலைமை அமைச்சர் narendra modi இப்படி பேசுவது மிகுந்த வேடிக்கையாக இருக்கிறது. இது மட்டுமல்ல, அதாவது modi அவர்கள்ட்ட எப்படி இதை சொல்றேன், modi அவர்கள் இருக்கிற அந்த குஜராத் மாநிலத்திலே நடந்த அந்த உப்பு சத்தியாகிரகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது விடுதலைக்கு முன்பு காந்தி அவர்கள் அகிம்சை வழியில் ஆங்கிலேயருக்கு எதிரான பல்வேறு போராட்டங்களை நடத்தினார்கள். அந்த வரலாற்றெல்லாம் modi அவர்கள் படிக்கலன்னு நினைக்கிறேன். அதுல 1930ல உப்பு சத்தியாகிரகம் நடந்தது அப்படிங்கிறது modi க்கு தெரிய வாய்ப்பு நினைக்கிறேன். ஏன்னா modi அவர்கள் பிறந்தது 1950. பொதுவாகவே பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க குறைந்தபட்சம் நம்முடைய வாழ்நாளில் பொது வாழ்க்கையில் இருந்தோம் என்றால் அதற்கு முந்திய வரலாற்று செய்திகளையும் தற்போது நடக்கிற வரலாற்று செய்திகள் எல்லாம் இணைத்து பார்த்து அவர்கள் சிந்தித்தால் தான் ஓரளவுக்கு அவர்களுடைய சிந்தனை தெளிவாக இருக்கும், அவருடைய அரசியல் நகர்வுலாம் தெளிவாக இருக்கும். ஆனா என்னன்னு தெரியல, நம்முடைய நாட்டினுடைய ஒரு தலைமை அமைச்சராக ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய modi அவர்கள் ஏதோ நான் காங்கிரஸை தாக்க வேண்டும் என்பதற்காக இப்படி எல்லாம் பேசுகிறார். congress என்ன, modi, அதாவது மகாத்மா காந்தி வந்து இருந்த இயக்கம், அதாவது இந்தியன் நேஷனல் காங்கிரஸே அவரால் அவர் இணைந்து செயலாற்றிய அந்த இயக்கம் அவருடைய பெயரை வந்து பிரபலப்படுத்த தவறிவிட்டது என்கின்ற ஒரு மிக கேலியான, மிக கீழ்த்தரமான ஒரு குற்றச்சாட்டை ஒரு நாட்டினுடைய தலைமை அமைச்சர். ஏன் நான் வந்து பல்வேறு நாடுகளில் பயணித்திருக்கிறேன், பல்வேறு இடங்களில் மகாத்மா காந்தியினுடைய சிலையை பார்த்திருக்கிறேன். ஏன் எகிப்து நாட்டிலே இருக்கிற, அதாவது அலெக்சாண்ட்ரியாங்கிற ஒரு துறைமுகம் இருக்கிறது, அதுதான் எகிப்து நாட்டில் வந்து இறுதியாக நைல் நதி கலக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல ஒரு நூலகத்துக்கு நான் சென்றிருந்தேன். அந்த நூலகத்திலே நான் அந்த நூலகத்தினுடைய அமைப்பு, கட்டமைப்பு, அதனுடைய தரம் மிகவும் உயர்ந்ததாக இருந்தது. அந்த நூலகத்தினுடைய மத்திய பகுதியிலே ஒரு சிலை இருப்பதை கண்டேன். இவ்வளவு ஒரு நல்ல நூலகத்துல அப்போ நான் எண்ணியது ஏதோ எகிப்து நாட்டை சேர்ந்த ஒரு முன்னாள் ஒரு மன்னரோ அல்லது எகிப்து நாட்டினுடைய கல்வி வளர்ச்சிக்கு முன்னுதாரணமாக இருந்த ஏதாவது ஒரு பெரிய தலைவர் சிலையாக இருக்கும் என்று அந்த சிலையை கண்டவுடன் அருகில் சென்று போய் பார்த்தால் அந்த சிலை மகாத்மா காந்தியினுடைய சிலை. இன்னும் என்னிடம் அந்த அந்த ஒளிப்படமானது என்னிடம் இருக்கிறது. அலெக்சாண்டிரியால கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு நான் பார்த்தது, நேரடியாக நான் பார்த்த செய்தி. அது மட்டுமல்ல, அந்த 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 நூலகத்திலே ஒரு ஒரு பகுதியே மகாத்மா காந்தியினுடைய நூல்களையும் மகாத்மா காந்தியினுடைய வரலாற்றையும் இந்திய தேசிய அதாவது விடுதலை வரலாற்றையும் இப்படி பல்வேறு செய்திகளை தருகின்ற ஒரு பகுதி ஆக அந்த நூலகத்திலே மகாத்மா காந்தியை பற்றி எல்லாம் செய்திகள் இருக்கிறது. ஆனால் என்னவென்று தெரியவில்லை, கடந்த பல நாட்களாக நம்முடைய தலைமை அமைச்சர் அவர்கள் இப்படி என்ன பேசுகிறேன் என்று கூட தெரியாமல் பேசுவது மிகுந்த வேடிக்கையாகவும் வித்தியாகவும், இது இன்னும் சொல்ல போனால் இந்திய நாட்டுக்கே ஒரு அவமானம் என்று கூட நான் சொல்ல துணிகிறேன். ஏன் நம்முடைய பன்னாட்டு அவை கூட, அதாவது ஐக்கிய நாடுகள் அவை அக்டோபர் 2ஆம் நாளை international day of non violence இது யூஎன் கொண்டாடுது. அது வந்து முறையாக அறிவிக்கப்பட்ட ஒன்று. அதாவது பன்னாட்டு அகிம்சை நாள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு யூஎன் பன்னாட்டு அமைப்பு அதை அறிவிக்கிறது என்றால் இவங்களுக்கெல்லாம் காந்தியை பற்றிய வரலாறு, அதாவது 82 அந்த சினிமா பார்த்தா இதெல்லாம் செஞ்சாங்களா? கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா அவர் பேசுறதுக்கு முன்னாடி? இவ்வளவு மோசமாக அவர் செல்வது வந்து இந்த தேர்தலிலே அவர் கண்டு இருக்கின்ற நடுக்கத்தை தான் காட்டுகிறதே ஒழிய அவருடைய முதிர்ச்சியையோ அல்லது அவருடைய அறிவையோ காட்டவில்லை. மாறாக அவருடைய அறியாமையை காட்டுகிறதாக தான் அமைகிறது. இதற்கு நம்முடைய பல தலைவர்கள் எல்லாம் அதற்கு உரிய பதிலை தந்திருக்கிறார்கள். 1948 ஒரு இந்து வெறியனால் கொல்லப்பட்ட காந்தியை பற்றிய செய்தி உலகெங்கும் நாளேடுகளிலே வந்திருக்கிறது. வேறு இதை பற்றி நாம் நகைத்துக் கொள்வதை தவிர மீண்டும் மீண்டும் இதை பற்றி பேசுவது என்பது தேவையற்றது என்று கருதுகிறேன்.
rahul gandhi இதை பற்றி பேசும்போதே அவருக்கு சொல்லிக் கொடுத்தது RSS காரர்கள் தான் அவருக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. RSS அவருக்கு கற்பித்தது கோட்சேயைத்தான் கற்பித்திருப்பார்களே தவிர காந்தியை பற்றி சொல்லியிருக்க மாட்டார்கள். எனவே அவருக்கு காந்தியை பற்றி தெரியாது போல இருக்கிறது என்று கருத்து சொல்லியிருக்கார்.
இல்லை, ஒரு மனிதரை கொலை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு இயக்கத்துக்கோ அல்லது ஒரு தனி மனிதனுக்கோ ஒரு துணிவு வருவது என்றால் அந்த மனிதனுடைய பின்னணி என்ன என்பதையாவது குறைந்தபட்சம் அவர்கள் அறிந்திருக்க வேண்டும். அதை கூட அறியாமல் இருக்கிறார்கள் என்பதுதான் நமக்கு மிகுந்த வேதனையான செய்தியாக இருக்கிறது. இன்னும் என்னென்னலாம் பேச போகிறான்னு தெரியல. இன்று கூட தென்னகத்தினுடைய தென்முனையிலே ஒரு மத நல்லிணக்கத்தையும் மக்களினுடைய ஒற்றுமையையும் பேசிய விவேகானந்தனுடைய நினைவுள்ள பாறையிலே அவர் அங்கு தியானம் செய்வதாகவும் செய்தி வந்திருக்கிறது. இவை அனைத்தும் நாடகம். இவை அனைத்தும் பொதுமக்களால் பார்த்து ஒரு நகைப்புக்குள்ள ஒரு செயலாகத்தான் நமக்கு தெரிகிறது. அந்த வகையில் narendra modi யினுடைய இந்த நடிப்பும் இந்த அறியாமை பேச்சும் இந்த நகைச்சுவையும் இன்னும் சில நாட்களில் முற்று பெறும் என்று நம்புகின்றேன். இந்தியாவை ஒரு நல்ல வழிகாட்டியாக வேறு ஒரு தலைமை வந்தால் அது நாட்டுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது என்று கருதுகிறேன்.
உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி. வணக்கம்.
நன்றிங்க.